வாசிப்பிலே சேராது. வாசிப்பு என்பது இந்த மனித குலத்தின் வரலாற்றை, வரலாறு, இலக்கியம், அப்படி நம்முடைய மானுடத்தை ஒரு இன்ச்சாச்சும் உயர்த்துகிற ஒரு புத்தகங்களாக இருக்க வேண்டும் என்று கருதுகிறேன். அப்புறம் வந்து ரொம்ப நுட்பமான இன்னொரு கேள்வி கேட்டார். நீ வந்து ஒரு இடதுசாரி, நீ வந்து ஜெயமோகன் மாதிரி ஒரு வலதுசாரியுடைய கதையெல்லாம் சொல்ற அப்படின்னா, அந்த முரண்பாட்டை நான் எல்லா இடங்களையும் சொல்லியிருக்கேன். உருக்கமான அரசியல் ரீதியான வேறுபாட்டை நான் சொல்லியிருக்கேன். ஆனால் படைப்பு என்கிற விஷயத்தில் அதனுடைய இந்த நூற்றாண்டினுடைய, இப்ப சொல்றேன் நான், இந்த நூற்றாண்டினுடைய மகத்தான ரைட்டர் ஜெயமோகன் தான் வரலாறு வந்து அழிக்கவே அழிக்காது. ஆனால் நீங்க சொன்ன மாதிரி துரதிருஷ்டவசமாக அவர் வலதுசாரியா இருந்தாங்கன்னா அது வந்து அவருடைய அரசியல் பிழை, நம்முடைய பார்வையில். அவருக்கு ஒரு பார்வை இருக்கும், எனக்கு அது அவசியம்தான். ஆனால் அந்த அவருக்கு இப்படி ஒரு அரசியல் இருக்குதுன்னு சொல்லிட்டு தான் அவருடைய கதைகளை சொல்லுவார். ஒரு மகத்தான ரைட்டர் தான்.
சார், எனக்கு ஒரு சின்ன கேள்வி. எல்லாரும் எனக்கு இப்பதான் பழக்கமா இருக்கு. ஓகே, எனக்கு ஒரு சின்ன கேள்வி சார். நீங்க எங்களுக்கு இத அரங்கமே எதை நீங்க பேச வந்தது எங்களுக்காக தான், எல்லா ஒரு இளம் மாணவர்களுக்காக தான். நாங்க யாருமே எந்த கேள்வியும் உங்ககிட்ட கேட்கல. என்ன காரணம் தெரியுமா சார்? எங்களை பொறுத்த வரைக்கும் புத்தகத்தை சம்பந்தமா பேசுறவங்க இல்ல புத்தகம் வாசிக்கிறது அப்படிங்கறதெல்லாம் ஒரு முரண்பாடு. அது அந்த பக்கம் இருக்கட்டும் எங்க வாழ்க்கையை தவிர அந்த பக்கம் நீங்க இருக்கட்டும் அப்படிங்கிற ஒரு சிந்தனையோட வாழ்றோம் நாங்க. எனக்கு இரண்டு கேள்விகளை உங்ககிட்ட கேட்கணும். ஒரு புத்தகத்தை வாசிக்கிறோம், இப்ப மைக்கை இப்படிதான் பிடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் புத்தகத்தை பார்த்து படிக்கிறேன் அப்படின்னா எனக்கு அது சரி வர தெரியாது. ஆனா அதை நீங்க பிடிக்கிறத பார்த்து கத்துக்கிட்டேன்னா எனக்கு தெரியும், ஓகே மைக்கை இப்படிதான் பிடிக்கணும் அப்படின்னு. அப்ப ஒரு புத்தகத்தை பார்த்து நம்ம கத்துக்க போது நமக்கு கிடைக்கிற ஒரு அனுபவம், இப்ப ஒரு ஆசிரியர் புத்தகத்தை பார்த்து அவர் வாழ்க்கையில நடந்ததை பற்றி எழுதியிருப்பாரு, அதை நான் வாசிக்கிறதுனால அதே அனுபவத்தை நான் பெற முடியுமா அப்படிங்கிற ஒரு கேள்வி எனக்கு இருக்கு. இந்த ரெண்டாவது இன்னொரு கேள்வி என்னன்னா, ஒரு ஆள் ஒரு சிந்தனையோட எழுதுறாரு, அதை நான் வாசிக்கிறேன். அதை வாசிக்கும் போது அவருடைய சிந்தனையில தாங்க நான் எழுதுறேனே தவிர எனக்குங்கிற ஒரு சிந்தனையை நான் யோசிப்பேனா அப்படிங்கிற ஒரு கேள்வியும் இருக்கு சார். அது என்ன கேள்வினா, இப்போ ஒரு மகத்தான ஆள் அப்படி அவர் எழுதுறாரு ஒரு புத்தகம், அந்த ஆசிரியர் ஒரு புத்தகம் எழுதுறாரு அப்படின்னு சொல்லும் போது அந்த புத்தகத்தை நம்ம குருட்டுத்தனமா பிளைண்ட் தாட்டோட நம்ம நம்பிடுவோம். ஓகே, அது பெரிய ஆளு, அதனால அவருடைய சிந்தனையை நம்ம வாசிக்கிறோம், அதுக்கு முரண்படக்கூடாது அப்படின்னு. அந்த இடத்துல புத்தகங்கள் எந்த மாதிரி இருக்கும் அப்படிங்கிற மாதிரி நான் உங்ககிட்ட ஒரு சின்ன கேள்வி எடுக்கிறேன். அது உங்களுக்கு பாசிட்டிவா இருக்குமா அப்படிங்கிற மாதிரி ஒரு சின்ன கேள்வி உங்கள்கிட்ட கேட்கிறேன்.
உங்களுக்கு யாருக்கா புரிஞ்சா அவர் பேசுறது? அவர் கேட்டது எனக்கு புரிஞ்சு. அவரு நான் ஏன்டா புத்தகம் படிக்கிறேன்னு கேட்கிறாரு.
அதான் அவ்வளோ சுத்தி வளைச்சி வர்றாரு. ஒரு புத்தகம் நான் படிச்சேன்னா அவருடைய சிந்தனையை நான் ஏத்துக்கிற மாதிரி ஆயிடும். படிக்காத விட்டுருங்க நல்லா தான். எல்லாரும் படிச்சுதான் அவங்களாம் ஒண்ணுமே கிடையாது. வாசித்தல் என்பது நான் உங்களுக்கு விளக்கவே முடியாது அந்த அனுபவத்தை. அது ஒரு பேர் அனுபவம். அப்புறம் நான் விளக்கணும்னா அது என்னுடைய பர்சனல் அனுபவம் தான். தனசீலி அக்காவுக்கு அது வேற அனுபவமா இருக்கும், பல்லவனுக்கு அது வேற அனுபவமா இருக்கும். அதனால இந்த அனுபவங்கள் பொதுவானது இல்லை. சுந்தரராம சாமி குழந்தைகள் பெண்கள் ஆண்கள் ஒரு நாவல் எழுதிருப்பார். அந்த நாவல்ல லட்சம் அப்படின்னு ஒரு பையன் இருப்பான். அந்த பையன் பஸ் ஸ்டாண்ட்ல சும்மா பிச்சை எடுத்து சாப்பிட்டுட்டு பஸ் ஸ்டாண்ட்லயே படுத்து தூங்கி பஸ் ஸ்டாண்ட்லயே வளர்ற பையன். அந்த நாவல்ல அந்த பையன் செத்துருவான். அந்த நாவலை வெளியிட வந்த ஜெயகாந்தன் பேசும்போது சொன்னாரு, என்னவோ நிஜ வாழ்க்கையில் மனிதர்கள் இறந்து போவதை நான் தாங்கிக் கொள்கிறேன், ஆனால் ஒரு நாவலில் ஒரு மனிதன் இறந்து போவதை என்னால் தாங்கிக் கொள்ள முடியவில்லை சொல்லிட்டு அடுத்தவரை சொன்னாரு, அதிலும் ஒரு நாவலில் எதுவுமே அறியாத ஒரு சின்னஞ்சிறிய குழந்தை இறந்து போவதை என்னால் தாங்கிக் கொள்ளவே முடியவில்லை என்று சொல்லிவிட்டு, லட்சோபல லட்சம் உயிரினங்கள் வாழ்கிற இந்த மானுட உலகில் அந்த குழந்தைக்கும் ஒரு இடம் தந்து விட்டு போங்களே, ஏன் அந்த குழந்தையை சாகடித்தீர்கள்னு கேட்டார். இதெல்லாம் லிட்ரேச்சர் அந்த மனித நேயத்துடைய உச்சம். இப்போ இந்த அனுபவத்தை நான் ஏன் அடையணும் அப்படின்னு நீங்க கேட்டீங்கன்னா, நீங்க அடைய வேண்டாம், விட்டுருங்க. இந்த அனுபவத்தை விட இன்னும் மகத்தான அனுபவத்தை புத்தகம் இல்லாத வேறு ஏதோ ஒன்று உங்களுக்கு தரும் என்றால் அந்த அனுபவத்தை நீங்கள் அடையிறதுக்கு நாங்க யாருமே தடையாது. ஓகேவா?